வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. பாட்டி இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, காய்கறி செடிங்களுக்கு நம்ம இப்போ மல்லிகைப்பூ செடி, செம்பருத்தி செடியெல்லாம் வச்சுருக்கோம் இல்லையா, அதுக்கு வந்து ஊட்டச்சத்தான நீர் எப்படி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் நான் உங்கள்கிட்ட காமிக்க போகிறேன். பாட்டி இந்த மாதிரி தான் கொடுப்பேன், அதை நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். நம்ம வீட்டில் இருக்கிற வேஸ்ட் பொருள்கள் ரொம்ப பழசாயிருச்சு, நம்ம சமைக்க முடியாமல் இருக்குது இல்லையா, அந்த மாதிரி பொருளெல்லாம் நீங்கள் இந்த மாதிரி பண்ணிங்கன்னா நம்ம செடிங்களுக்கு நல்ல ஒரு உரமாக இருக்கும், அதுங்களுக்கு நல்ல ஒரு ஊட்டச்சத்தாகவும் இருக்கும். இது பார்த்திங்கன்னா வெந்தயக்கீரை பழசாயிருச்சு, பாட்டி மறந்துட்டேன் வாங்கி வச்சு. இந்த வெந்தயக்கீரை கொஞ்சம் அவரைக்காய் கொஞ்சம் இருந்தது, அதுவும் கொஞ்சம் பழசு இந்த மாதிரி ஆயிடுச்சு. பார்த்திங்கன்னா பூசணம் பிடிச்ச மாதிரி ஆயிடுச்சு. நான் கவனிக்கலை, வெளியிலலாம் போயிட்டு வந்தேன்னா அதை நான் வேஸ்ட்டாக குப்பையில் கொட்ட மாட்டேன். அதை நான் இந்த மாதிரி தான் ஒவ்வொரு பொருளும் இப்படி தான் நான் செஞ்சு வச்சு செடிங்களுக்கு உணவாக கொடுப்பேன். இது மாதிரி நான் எப்படி செய்கிறேன்னு பாருங்கள். இந்த வாழைப்பழம் 2 தோல், ஏற்கனவே நிறையா தோல் நான் ஊற வச்சு வச்சுருக்கிறேன். நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். நான் பாட்டி எப்படி செடிங்களுக்கெல்லாம் ஊட்டச்சத்து கொடுப்பேன்றதை காமிக்கிறேன். இந்த வாழைப்பழம் 2 செவ்வாழை தோல் இருக்குது பாருங்கள். செவ்வாழையை இப்படி கட் பண்ணிக்கோங்க. முழுசாக போட்டிங்கன்னா நாளாகும். இது ஒரு 30 நாளில் ஊறினாவே போதும், நல்லா ஊறிடும். 30 நாள் வச்சுக்கோங்க. 15 நாள் திறந்து திறந்து மூடுங்க. 15 நாள் அப்படியே மூடி வச்சுருங்க, ஊறிடும். 90 நாள் இதுக்கு வெயிட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம செடிங்களுக்கு தான் ஊட்டச்சத்தாக கொடுக்குறோம், ஊறிடும். செடிங்களுக்கு ரொம்ப ஆரோக்கியமாக நல்ல ஒரு உணவாக இருக்கும். வெங்காயத்தோல் எது எது போடக்கூடாதுன்றதை நான் பாட்டி சொல்கிறேன். பூ, வெங்காயத்தோல், சாமிக்கு பூவெல்லாம் எடுத்து வச்சிங்கனாலும் அந்த பூவெல்லாம் பத்திரமா எடுத்து வச்சுருங்க. சாமிக்கு போடுற பூவெல்லாம் அதுவும் நம்ம செடிங்களுக்கு நல்ல ஒரு ஊட்டச்சத்தாக இருக்கும். வெங்காயத்தோல் உரிச்சேன் பாருங்கள், அது சாமிக்கு பூ வச்சுருந்தேன், அதெல்லாம் எடுத்துக்கிட்டேன். நம்ம குப்பை கொண்டு வந்தாக்க அதில் எப்படி மக்கும் குப்பை மக்காத குப்பை போட சொல்கிறாங்க இல்லையா, அவங்க இந்த மாதிரி எடுத்துகிட்டு போய் பதப்படுத்தி, அது பாட்டிக்கு கரெக்டாக சொல்ல வர மாட்டேங்குது. பயோ என்சைமெண்ட் அது பண்ணி எல்லாம் பாட்டிலில் ஊற்றி விற்பாங்க. அவங்களுக்கும் அது ஒரு தொழில் தான். அதையும் வாங்கி அந்த மாதிரி விற்றா கூட நீங்கள் வாங்கி செடிங்களுக்கு ஊற்றுங்க. வீட்டில் நீங்கள் பயன்படுத்துகிற முறையை நான் பாட்டி உங்களுக்கு சொல்லித்தரேன். எல்லா விதைகள் விற்கிற இடத்துலையும் இந்த மாதிரி உங்களுக்கு பதப்படுத்தின சாறு விற்பாங்க. இது வந்து நாட்டு சர்க்கரை. இது நாட்டு சர்க்கரை பார்த்திங்கன்னா செடிங்களுக்கு என்னென்ன போடணும்னு செடிங்களுக்கு போடுறதுக்காக தான் இந்த நாட்டு சர்க்கரை. அங்கேயே நாட்டு மருந்து கடையில் கேட்டிங்கனாலே கொடுப்பாங்க. கடையில் வாங்குகிற நாட்டு சர்க்கரையும் போட்டுக்கலாம்.
பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் நாட்டு சர்க்கரை இதில் போட்டிருக்கிறேன். இது நம்ம செடிக்கு ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு உணவாக இருக்கும். அதுக்கு வேருக்கெல்லாம். இதுலேயே வந்து 10 டம்ளர் இப்போ வந்து 300 கிராம் எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த இதெல்லாம் நான் 300 கிராம் இருந்துச்சு. இந்த வெங்காயத்தோல், அந்த இலை, இதெல்லாம் ஒரு 300 கிராம். அதுக்கு வந்து ஒரு டம்ளர் 3 டம்ளர் இருக்கும். இதில் போட்டோம்னா 3 டம்ளர். எப்போ போட்டாலும் 3க்கு 1. மொத்தம் 15 லிட்ரு பிடிக்கக்கூடிய பாக்ஸ் உங்களுக்கு வேணும். 15 லிட்ரு போட்டிங்கன்னா இதில் 3 பாக்ஸ் எதுவாக இருந்தாலும் நீங்கள் என்ன நாட்டு சர்க்கரை போடுறீங்களோ அந்த டம்ளரில் 3 டம்ளர் அளந்துக்கோங்க. 3 டம்ளர் அளந்துட்டு ஒரு டம்ளர் நாட்டு சர்க்கரை போட்டுக்கோங்க. 3 டம்ளர் நீங்கள் என்ன உணவு போடுறீங்களோ, கழிவுகள்லாம் போடுறீங்களோ, வாழைப்பழத்தோல், இப்போ ரோஜா இதழ்கள், என்னென்ன உங்களுக்கு கிடைக்கிதோ அதெல்லாம் வேஸ்ட் பண்ணாதீங்க. ஒரு பாக்ஸில் எடுத்து போட்டு, இப்போ வெங்காயத்தோல் போட்டு வச்சுருந்தேன், கீரை வெந்தயக்கீரை போட்டு வச்சுருக்கிறேன். இதெல்லாம் போட்டு இந்த மாதிரி பொடியாக நறுக்கி இந்த மாதிரி பாட்டிலில் அளந்து போட்டுக்கோங்க. பாட்டிக்கு அந்த அளவு தெரியும், அதனால் உங்களுக்கு நான் அளந்து காமிக்கல. உங்களுக்கு தெரியாதவங்க பொடியாக நறுக்கி இந்த மாதிரி அளந்துக்கோங்க. 3க்கு 1. 3 டம்ளர் நம்ம இந்த காய்கறியெல்லாம் கட் பண்ணி வச்சோம்னா ஒரு டம்ளர் சர்க்கரை, 10 டம்ளர் தண்ணி. 10 டம்ளர் தண்ணி இதில் எடுத்து நான் வச்சுருக்கிறேன். அதை ஊற்றிக்கலாம். தண்ணி நீங்கள் என்ன தண்ணி வேணாலும் ஊற்றிக்கலாம். உப்பு இல்லாத தண்ணி ஊற்றிக்கோங்க. இதுக்குன்னு நல்ல தண்ணியெல்லாம் அவசியம் இல்லை, எல்லா தண்ணியிலையும் ஊறும். இது பார்த்திங்கன்னா டெய்லி திறந்து திறந்து மூடணும். நம்ம வீட்டிலையே எவ்வளோ சத்தான உணவு செடிங்களுக்கெல்லாம் கொடுக்கலான்றதை பாட்டி உங்களுக்கு சொல்லி காமிச்சிருக்கிறேன். இது நம்ம என்ன காய்கறி, எந்தெந்த காய்கறி இருக்கிறோமோ இதில் போடக்கூடாத புழு பூச்சி பிடிச்சிரும். அது காய்கறி மட்டும் என்ன போடாதீங்கன்னா உருளைக்கிழங்கு மட்டும் போடாதீங்க. உருளைக்கிழங்குல சீக்கிரம் புழு வந்துடும், அப்போ எல்லாத்துக்கும் பாதிக்கும். அதனால் உருளைக்கிழங்கு போடாதீங்க. உருளைக்கிழங்கு இருந்தால் தூக்கி போட்டுருங்க, வேண்டாம். உருளைக்கிழங்கு போட்டு ஊற வைக்காதீங்க, அது ஒன்று போடக்கூடாது. அது புழு வர்ற காய் இன்னும் 2-3 காய் இருக்குது, நான் சொல்கிறேன் பாட்டி, அதெல்லாம் ஊற வைக்கக்கூடாது. இது வந்து இப்படி பார்த்திங்கன்னா நாளைக்கு காலையில் இதை அப்படியே வச்சுருங்க, மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு நாளைக்கு காலையில் என்ன பண்ணுங்கள், அப்படியே ஓப்பன் பண்ணி பாருங்கள். ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம ஒரு ஸ்பூன் எடுத்து அப்படியே இப்படி அமுக்கி விடுங்க. அமுக்கி விட்டு திரும்பி மூடிடுங்க. மூடிட்டு திரும்பி திறந்து வைங்க. டெய்லி ஒரு 15 நாளைக்கு திறந்து வைங்க. 15 நாளைக்கு திறந்துட்டு அப்புறம் ஒரு 15 நாளைக்கு அப்படியே குப்புன்னு மூடி வச்சுருங்க. அந்த 15 நாளுக்குள்ளே அது நல்லா சாறு நல்லா இறங்கி செடிகளுக்கு உண்டான ஊட்டச்சத்து அது நம்மளுக்கு கொடுத்துரும்.
ஓகேவா? பாட்டி ஒன்று ஒன்றா உங்களுக்கு இனிமேல் காமிக்கிறேன். எப்படி எப்படி என்னென்ன போடணும், என்னென்ன பொருள் செடிகளுக்கு ஊற வைக்கணும் அப்படின்றது போடுறேன், காமிக்கிறேன். இது ரொம்ப ஈஸியாக பாட்டி அப்பப்போ காய்கறி தோல், வெங்காயத்தோல், வாழைப்பழத்தோல்லாம் ஊற வச்சுருவேன். தண்ணியில் ஊற வச்சு செடிங்களுக்கு கொடுத்துருவேன். தென்னை மரத்துக்கு முதற்கொண்டு அதான் கொடுக்குறேன் பாட்டி. இந்த மாதிரி கொடுத்துருவேன். வேறு எதுவுமே பாட்டி போட மாட்டேன். இந்த மாதிரி எது எனக்கு தெரியுமோ அதெல்லாம் நான் பயன்படுத்திக்கிடுவேன். எந்த காய்கறி வேஸ்ட்டும் நான் கீழே போடவே மாட்டேன். குப்பை தான், பிளாஸ்டிக் பொருள் இந்த மாதிரி குப்பைங்க தான் போடுவேனே தவிர இந்த மாதிரி காய்கறி பொருள் ஒன்று கூட போட மாட்டேன். இந்த மாதிரி நீங்கள் இந்த மாதிரி வீட்டில் இந்த மாதிரி பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப பாட்டி 90 நாள் இது நீங்கள் வைக்க வேண்டாம். இது 30 நாள்லேயே இது உங்களுக்கு ரெடி ஆயிரும். ஓகேவா? அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாட்டி ஒன்று ஒன்றா உங்களுக்கு காமிக்கிறேன். பழத்தில் இந்த மாதிரி காய்கறி தோலில் இந்த சாறு எப்படி எடுத்து நம்ம செடிங்களுக்கு உணவு கொடுக்கணுன்றதை நான் ஒன்று ஒன்றா உங்களுக்கு போடுறேன். செடிங்களுக்கு பூச்சி மருந்து எப்படி செய்யணுன்றதை அதையும் நான் காட்டுறேன். ஓகேவா? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். பாட்டி இந்த மாதிரி சொல்லி கொடுத்தாங்கப்பா, இந்த மாதிரி செய்யுங்க, எந்த ஒரு காய்கறியும் வேஸ்ட்டு பண்ணாதீங்கன்னு உங்கள் மூலியமாக எல்லாருக்கும் போகட்டும். ஓகேவா? அந்த வீடியோ பார்க்கும்போது பாட்டிக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெலாம் இந்த மாதிரி சொல்லி நம்ம நல்லதை செய்வோம். நம்ம மண் வளத்தை கெமிக்கல் பொருள் இல்லாமல் பயன்படுத்துவோம். மண் நல்லா உயிர், மண்ணுக்கெல்லாம் உயிர் இருக்கிற மாதிரி பயன்படுத்துவோம். ஓகேவா? இந்த வீடியோ பாட்டி முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சா பாட்டிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.